பேசவே இல்லை. என்னப்பா நீங்கள் 2-3 பேர் வாங்கப்பா, போயிட்டு 4 பேர் போய் நான் 3 மாதம் ஆகி போச்சு நான் எதுன்னு சொல்லி அவங்க பாட்டுன்னு பேசுறதுக்கு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
டேய் என்னடா நீ பாட்டு கம்முன்னு கிடக்குறேன்னாரு. இப்போ நான் காலைலங்காட்டி இருந்தேன், ஒரு நிமிஷம் அவசரமாக எந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ என்ன தெரியாது, ஒரு ஃபோன் பண்ணுறேன் இருந்தா அப்படின்னு சொன்னேன் நான்.
ஆ ஆ
எங்கே அதான் சரி
நான் ஆல்ரெடி பேசி ரூமை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்டா. வெளியில் ட்ரஸ்ட்டு ஃபண்டு ஒன்று ட்ரஸ்ட்டு ஃபண்டு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் பண்ண சொல்லு, நம்ம கொடுத்து விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா.
இல்லை அவன் வந்து வீட்டாண்ட தான் ஒன்றும் இல்லை, சும்மா சாதாரணமாக ஏதோ இருமல் சொல்லணும்னு ஆரம்பிச்சு 2 நாளாக வச்சு செய்யுது.
என்னண்ணா உடம்புக்கு நாண்ணா? ஆ ஆ
அது பரவாயில்ல, மாத்திரை சாப்பிட்டேன் சரியா, பரவாயில்ல, சரியாயிடும். அது என்ன இருக்குது, உடம்புனா எல்லாம் வந்தால் தான்.
ஆ ஆ
ஒன்றும் இல்லை, இருமல் சளி தான், இருமல் சளி, தொண்டை கரகரன்னு, ஜுரம், உடம்பு பாடி பெயின் ஆயிடுச்சு. 1.5 2 வருஷம் ஆயிடுச்சு எந்த ஒரு வியாதி இல்லாமல் இருந்து. இப்போ இதெல்லாம் யோசிச்சு தான் என்ன ஒன்று வருது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ
அவன் வரவங்கள நீ தடுக்காத, வரவங்கள தான் வரட்டும்.
ஓ
அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளைண்ட்டு போலீஸு கேஸுன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் இழுத்துடலாம், வேறு வழியே கிடையாது அவங்ககிட்ட. ஆமாம், அவங்களுக்கு அவங்க வெயிட் பண்ணாங்கன்னா நம்ம கொடுக்கறதுக்கு தயாராகிறோம். இல்லை பிரச்சனை தான் பண்ண போகிறோன்னா தாராளமாக பிரச்சனை பண்ணிட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்மளும் நம்ம வேலையை பார்க்கலாம்.
ஆ அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
ஆ ம்
ஏன்னா சண்டை கிண்டை போட்டுக்கின்னு பிரச்சனை ஆகி போச்சுன்னா அப்புறம் ஒரு ரூபா கூட வாங்க முடியாது, பிரச்சனை பண்ணிக்காதுண்ணா, கம்முன்னு விடணும் அப்படின்னு நான்.
கண்டிப்பாக. ஆமாம், அவன் வந்து தராத நம்மளால் பணம் தர முடியாதுடா. இப்போ நான் ரெடி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை வந்து 100 99% முடிஞ்சிச்சு, சரியா போயிட்டுருக்கு.
ம் ஓகே ஓகேண்ணா ஓகே.
நான் உங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன், நான் பண்ணித்தரேன், பேசிகிட்டு இருக்கேன், முடிஞ்சிடும்.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஓ சரி, நீ உடம்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கண்ணா, நீ நல்லா இருந்தால் தானே நாங்கள் நல்லா இருக்க முடியும்.
நான் இல்லை அதெல்லாம் ஒன்று ஏடா ஏடா பா, எல்லோரும் துட்டு கொடுத்துட்டு செத்துருவேன், கவலைப்படாத. துட்டு கொடுக்காம சாகவே மாட்டேன், துட்டு கொடுக்காம சாகவே உயிர் கூட போகாது, என் உயிரை போகவே போகாது, கொடுக்காம போகாது.
என்ன அதெல்லாம் சொல்லாதீங்க, இறைவன் எப்போதும் நம்ம கூட இருப்பார்.
இல்லைன்னா நாளைக்கு இல்லை சொல்ல வரேன், அது கரெக்டு.
ஆ
சரி பார்த்துக்கடா, நீ தேவையில்லாம அவங்ககிட்ட கோவப்பட்டு பேசாத. போகிறேன்னா சரி நீ போய் கேட்டுக்கு பண்ணிட்டு நான் பார்த்துக்கிறேன்.
அதுதான் நீ வந்து வண்டியில் உட்கார்ற, நீ வண்டியில் உட்கார்றான்னா நமக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது.
ஆ
என்னண்ணா என்ன ஒரு நிமிஷம்ன்றேன், சும்மா தேவையில்லாத அவங்க பாட்டுன்னு வந்து வண்டியில்.
ஆ இல்லை நேற்று இப்பயும் அதனால் அது 2 வாட்டி கால் பண்ணிட்டு என்னடா நேற்று பண்ண எடுக்க முடியல, இன்றைக்கி எடுக்க முடியல, சரி நம்ம சூழ்நிலை என்னன்றதையாவது சொல்லலாம் தான் பண்ணேன். சரி சரிடா, நீ பார்த்துடா, ஓகேடா, வெயிட் பண்ணுடா.
ஆ சரி சரி ஓகேண்ணா.
ஓகேடா, ஓகே ஓகே.